Welcome to Jothimaa Samayal. இப்போ நம்ம செய்ய போகிறது நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி மீன் இந்த கடையில் தான் வாங்கினோம், ஃப்ரெஷ் டு ஹோமில் வாங்கினோம். பாருங்கள், நெத்திலி மீன் இருக்குது. இப்போ நம்ம இப்போ இதை குழம்பு பண்ண போகிறோம், வறுவல் பண்ண போகிறோம். பிரித்து நம்ம இப்போது ஏற்கனவே கழுவி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம கொஞ்சம் கழுவிட்டு அப்புறமா குழம்பு வைக்கலாம். பாருங்கள், அரை கிலோ மீன் வாங்கியிருக்கோம். நம்ம இப்போ இதை கொஞ்சம் கழுவிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்கலாம். கொஞ்சத்தை வறுத்துடலாம். இப்போ நெத்திலி மீன் வறுவலுக்கு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு புளி சாறு கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் இப்படி போட்டுக்கலாம். புளிச்சாறு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அப்படியே பரட்டிடலாம். மீனோடு சேர்த்து அப்படியே பரட்டிடலாம். இது ரொம்ப பொடி நெத்திலி மீனாக இருக்குது. நம்ம இப்படியே பரட்டி கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம அப்படியே வறுத்துடலாம். கொஞ்சம் அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். கொஞ்சம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து வறுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு, மஞ்சள் பொடி, சாம்பார் வெங்காயம் இதில் போட்டுக்கலாம்.
இப்போ புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எலுமிச்சம்பழம் அளவு புளி. அதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு தேங்காய் பத்த அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாம் இதில். நம்ம இப்போ புளி தண்ணி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சா நான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மீன் குழம்பு காரக்குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் தான் ஊற்றுவோம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டு நம்ம இறக்கிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, சுண்டி வந்திருக்கு கொஞ்சம். இப்போ மீன் போட்டுடலாம். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். இந்த மீன் சீக்கிரமாக வெந்துடும். லேசாக அப்படி கிண்டி விட்டுக்கோங்க, ரொம்ப போட்டு கிண்ட தேவையில்லை. நல்லா கொதிச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு, மீனும் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, மீனும் நல்லா வெந்துருச்சு. இது பொடி மீன்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். குழம்பு இந்த பக்குவத்துக்கு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப திக்காக இருந்தாலும் சாப்பிட கஷ்டமாக இருக்கும். இந்த பக்குவத்தில் தான் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ நம்ம குழம்ப இறக்கிடலாம். இறக்கிட்டு நெத்திலி மீனை வறுக்க போகிறோம்.
நம்ம இப்போ நம்ம இப்போ குழம்ப இறக்கிடலாம். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெத்திலி மீனை வறுக்க போகிறோம். அதுக்கு மசாலா போட்டு நம்ம ஊற வச்சோம் இல்லையா, இப்போ எடுத்து அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் எல்லாமே போட்டாச்சு. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் புளிச்சாறு, எண்ணெய் எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நல்லா வறுத்துடலாம். பொடி மீனாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு வாட்டி திருப்பி விட்டாலே போதும். அப்படியே மெதுவாக எடுத்து இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வாட்டி அப்படியே திருப்பி விட்டாலே இந்த மீன் வெந்துடும். குட்டியாக இருக்குல்ல, குட்டி மீன், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த மீன் பார்க்கறதுக்கு குட்டியாக இருந்தாலும் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். நெத்திலி மீன் திருப்பி போட்டாச்சு. நம்ம இப்போ ரெண்டாவது வாட்டி திருப்பி போட்டோம். இன்னும் ஒரு வாட்டி திருப்பி போட்டுட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம மீன் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. நல்லா செவந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு meen varuval, nethili meen varuval ready ஆயிடுச்சு.
உங்களுக்கும் இந்த மீன் வறுவல் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கு குட்டி மீனாக இருந்தாலும் இதோட சுவை வந்து அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். குழம்பும் சரி வறுவலும் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி குழம்பு, meen kulambu, meen varuval செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.